ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். K S Venkat. இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டம் மட்றப்பள்ளி தாங்க. மட்றப்பள்ளி வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் வந்து திருப்பதி அண்ணா வந்து அங்கே வியாபாரம் பண்ணிகிட்ருக்காரு. ஒரு ஜோடி கண்ணுங்க, வளர்ப்பு கண்ணுங்க. ஸோ அந்த கண்ணுங்களை போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எப்பயும் சொல்கிறது தான், ஸோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கே நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஃபாலோ பண்ணிங்கன்னா எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், சந்தைக்கு போகிறதுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. போயிட்டு பார்க்கலாம் எப்படின்னு. விலை யார் சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட கேட்டு கண்டிப்பாக வந்து விலை சொல்லலாம். சொல்லாதவங்ககிட்ட நம்ம வந்து கேட்க முடியாது. ஏன்னா வியாபாரிங்க வந்து மாடு வந்து வாங்குறாங்கல்ல, அவங்க வந்து விலை சொன்னால் பிரச்சனை ஆகிடுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் கேட்க முடியல. நிறைய பேர் அதாங்க வந்து விலை கேளுங்க விலை கேளுங்க எல்லோரும் வந்து விலை சொல்கிறதில்ல, அதை புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ டீட்டெயில் வாங்க முடியுமோ டீட்டெயிலை வாங்கி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வாங்க சந்தைக்குள்ளே போயிடலாம்.
இவரு கேளு எவ்வளோ எம்பி ஆகுதுன்னு.
திருப்பதி அண்ணா தான் வந்து ஒரு ஜோடி காளை கன்றுகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. வியாபாரம்ன்றது போயிட்டுருக்குது. கண்ணுங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இன்னும் இப்போதான் வந்தேன் அண்ணியா?
அப்படியே அந்த பக்கம் போகலாம் மேலே.
இப்போதான் வந்ததேவா?
கண்ணுங்கள்லாம் கலரு ஹைட்டு எல்லாம் ஒரே சேம் ஹைட்டுங்க. நல்லா சூப்பரான கண்ணுங்க, வளர்ப்பு கண்ணு. அப்படியே ஒரு ஐம்பது ரூபாய் கிட்டத்தட்ட சொல்லுவாங்க, எவ்வளோன்னு தெரியல. ஆனால் மட்றப்பள்ளி சந்தையில் இன்றைக்கி கொஞ்சம் ஏற்காலைங்க ஜோடி வந்து வந்துருக்குது. இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா பிள்ளையில ஒரு ஜோடி, கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கொம்பு. ஸோ இது வந்து பாரு எவ்வளோ அழகாக இருக்குது பாரு பிள்ளை. இப்படி கொஞ்சம் பாருண்ணா, தலைவர் கொஞ்சம் பார், தலைவர் கொஞ்சம் பாரு. அப்படியே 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 இங்கே பாருண்ணா, இங்கே பாருண்ணா. ஓகே, சூப்பர் சூப்பர் ஜோடிங்க. இது பல்லு இப்போ பல்லு வச்சுச்சா? ரெண்டு. ஓ, ரெண்டு ரெண்டு பல்லுங்க. அது கலர் அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. எனக்கும் வந்து விலை சொல்லணும்னு தாங்க ஆசை, ஆனால் விலை சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ காளையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தியான காளைங்க, ஹைட்டு வரும், நல்லா ஹைட்டு வரும்.
ஏதோ ஒரு ரெண்டு பேர் வந்து ஓட்டி பார்த்துருக்காங்க. இன்னும் ரேட்டு வந்து கட்டுப்படியாக நிற்கிதுங்க கண்ணுக்குட்டி. ஸோ இது காளை பாருங்கள், நல்லா ஹைட்டு. காங்கேயம் ப்ரோ, அது காங்கையா? காங்கேயம் காளைங்க, நல்லா சரியான ஹைட்டு. சிங்கிளாக தான் கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ சொல்லிடுறீங்க? பல்லு அறுபது ரூபா சொல்லியிருக்காங்களா? ரெண்டு பல்லுங்க, நல்லா தூக்கலாக இருக்குது காங்கேயம் காளை. ஒரு ஜோடி கண்ணுங்க பாருங்கள், அழகாக வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க. கலர் வந்து எல்லாம் ஒரே சேம் கலருங்க. காளை கன்றுக்குட்டிங்க, ஜம்முன்னு இருக்குது.
நெல்ல நேரமாக இருக்குது.
அது சூப்பராக இருக்குங்க. ஜோடியாக இப்போ வளர்த்துட்டு ஒரு அஞ்சாறு மாதம் வளர்த்தா காளை பெருசாக வந்துருங்க. நல்லா ஏறுகெல்லாம் ஜம்முன்னு இருக்கும். நல்லா லென்த்தியாக இருக்குது குட்டி. எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறீங்க இது? எவ்வளோ சொல்லி? எழுபதா? எழுபது ரூபா சொல்லியிருக்காங்களாம். ஃபிக்ஸடு கிடையாது, ஆனால் பேசி வாங்கிக்கலாங்க. ஆனால் அந்தளவுக்கு போகாது, கம்மியாக தான் போகும். சொல்கிறாங்க அவங்க எழுபது ரூபா சொல்லியிருக்கேன் அப்படின்னு. வணக்கம் வணக்கம். ஸோ குட்டி நல்லா இருக்குங்க வளர்ப்புக்கு. அப்படி இப்படின்னு பார்த்தோன்னா இப்படி ஒரு ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகும்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட காளைங்க வந்துருக்குது. கண்ணுக்குட்டிங்க, காளைங்க எல்லாமே வந்து ஏகப்பட்ட இன்றைக்கி வந்து மட்றப்பள்ளியில் ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்குது.
பல்ல வச்சுக்குதா?
பசு, நாட்டு பசு. ஏன்னா ஆட்டுக்கு பிடிச்சி பார்க்குற மாதிரி பார்த்துருக்கு. இது எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க? ஆ சொல்லுண்ணா, கரெக்டான ரேட் சொல்லுண்ணா. சரி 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 சரி. காளை கன்றுக்குட்டிங்க பதினஞ்சு ரூபா சொல்லியிருக்காராம். பதினஞ்சு இந்த வெள்ளை கன்றுக்குட்டி. இந்த பக்கம் அழகான ஒரு மேற்கத்திய கன்று காளை ஜோடி. ஸோ இதுவும் வந்து நல்லா அழகாக இருக்குது. ஏர் காளைனா. இது பல்லெல்லாம் வச்சுச்சானா? பல் ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆ ரெண்டு ரெண்டு
ஏர்லாம் ஓட்டுவோம். ஏரெல்லாம் வந்து பழகிருக்காங்களாம். ரெண்டு ரெண்டு பல்லுங்க அது. இது எவ்வளோ சொல்லிடுறீங்க? விருப்பம் தான் சொல்லலாம். சரி சரி சரி. எண்பத்தி ஏழு ரூபா சொல்லியிருக்காங்களா? அது பேசி வாங்கிக்கலாம், அதே ரேட்டு இல்லை.
இதுக்கு மேலே எங்கே சொன்ன? எங்கே இதுக்கு மேலே என்ன சொன்ன?
கைஸ் கன்றுக்குட்டிங்க இன்றைக்கி வந்து மொட்டப்பள்ளியில் வந்து எக்கச்சக்கமாக வந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாம் தரமான கன்றுக்குட்டிங்க தான் ஃபுல்லாக. எப்படி வந்திருக்கு பாருங்கள் கன்றுக்குட்டிங்க எல்லாம். சிங்கிளாக வேணும்னாலும் கிடைக்குதுங்க, டபுளாக வேணும்னாலும் கிடைக்குதுங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா அருமையான ஜோடிங்க. கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பர் லென்த்தியான கன்றுங்க இதெல்லாம். வேறு லெவலில் கன்றுங்க. இந்த பக்கம் பாருங்கள், அந்த பக்கம் காளைங்கெல்லாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க. காளைங்க இருக்குது, எல்லாம் ஏர் காளைங்க, அதெல்லாம் சேல்ஸ் வந்து அந்த பக்கம் கட்டி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஒரு மூணு கன்றுக்குட்டி இருக்குது பாருங்க. நல்லா நல்லா குட்டிங்க, சூப்பராக இருக்குது. கலரும் வந்து கன்றுக்குட்டிங்க. ஸோ இந்த பக்கம் ஒரு ரெண்டு கன்றுக்குட்டிங்க இருக்குது. அதான் இன்றைக்கி தான் கன்றுக்குட்டி தான் வந்து நல்லா செம்மையாக. ஓ இங்கே பாருங்கள், எல்லாமே கிடாரிங்க, காளைக்கன்றுங்க நிறைய ஜாஸ்தி.
வாங்கி கொடுங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இன்றைக்கி கண்ணுக்குட்டி தான் ஜாஸ்தி. கண்ணுக்குட்டி அப்படியே முறைக்குதுங்க. ஆளை பார்த்தோன்னா அப்படியே முறைக்குதுங்க கண்ணுக்குட்டி. Super super. இன்னும் சேல்ஸ் ஆகாத நிறைய காளைகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக வந்துச்சுங்க, இப்போ தான் வந்தது. நல்லா இருக்கு. ஒன்று ம ஒன்று மட்டும் பல்லு வச்சுருக்கு, ஒன்று வந்து பல்லு வைக்கலைங்க. இதெல்லாம் முன்னாடியே வந்தது தான், இன்னும் சேல்ஸ் ஆகலை. எண்பத்தி ஏழாயிரரூவா நான் ஜோடி சொல்லிங்க. இப்போ ரெண்டு ரெண்டு பல்லுங்க. காங்கேயம் காளையும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நின்றுட்டு இருக்குது. இதுவும் வந்து அறுபது ரூபா சொன்னாங்க, அதுவும் இன்னும் நின்றுட்டுருக்குது. இதுவும் நம்ம அண்ணந்து குனிச்சி குனிச்சிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இது இன்னுமே விற்பனை ஆகலைங்க. இந்த கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்து இன்னும் ரேட்டு வந்து கட்டுப்படி ஆகலை. நம்ம அண்ணனும் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு கண்ணுக்குட்டியை பிடிச்சிட்டு நின்றுட்டுருக்காரு. இதுவும் இன்னும் விற்பனை ஆகாத தான் இருக்குது. ரேட்டு தான் கட்டு கண்ணுக்குட்டியெல்லாம் சூப்பராக இருக்குது. ரேட்டு வந்து இன்னும் கட்டுப்படி ஆகலை. ஸோ இங்கே நிறைய கிடாரி கண்ணுகள் நிற்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ அதுங்கெல்லாம் எல்லாமே இதெல்லாம் இந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன கண்ணுக்குட்டிங்க இது எல்லாமே வந்து ரேட்டு கட்டுப்படி ஆகாம தான் கிடாரி கண்ணுங்க இதெல்லாம். இங்கே நிற்கிதுங்க பாருங்கள், இன்னும் நிறைய கண்ணுக்குட்டிங்க நிற்கிது பாருங்கள். ஃபுல்லாக நிற்கும். எல்லாம் எல்லாம் கிடாரி கிடாரி கண்ணுக்குட்டி தான். எல்லாம் பாருங்கள், எல்லாம் கண்ணுக்குட்டி தான். எல்லாம் கண்ணுக்குட்டி சைஸ் இது அந்த மாதிரி ரேட்டுங்க. இங்கே நிற்கிதுங்க பாருங்கள், ஃபுல்லாக இன்னும் நிற்கிதுங்க பாருங்கள் கண்ணுக்குட்டி.
அதுவும் ஒரு வழியாக எல்லாம் மு முடிஞ்சுதுங்க. எல்லாம் டைம் ஆக ஆக எல்லாம் க கம்மி ஜாஸ்தியாக வந்து ரேட்டு வந்து போய் போயிட்டுருக்குது எல்லாம் கன்றுக்குட்டிங்கெல்லாம். இங்கே பாரு, இங்கேயும் பாரு நிறைய கன்றுக்குட்டி நிற்கிது பார்த்தீங்களா. இன்றைக்கி கன்றுக்குட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்திருந்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய கன்றுக்குட்டி இருந்தது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கியிருக்கலாம். இது எல்லாமே இன்னும் வந்து அப்படியே நிற்கிதுங்க அந்த கன்றுக்குட்டிங்கெல்லாம் ஃபுல்லாக. ஆனால் அந்த கன்றுக்குட்டியை நல்லா சுறுசுறுப்புங்க இது. அந்த பக்கம் ஒரு கன்றுக்குட்டி வச்சுருக்காரு பாருங்க. நம்ம இது மீது இது பாயுதுங்க, ஆளை ஆளை முட்டுறதுக்கு வருதுங்க அது.
வியாபாரம் அப்படியே கப்புன்னு நிற்கிது.
இங்கே பாரு, இது வந்து ஒரு நல்ல கன்றுக்குட்டி தான். ஆனால் வந்து இன்னும் சேல்ஸ் ஆகலை. எவ்வளோ சொல்லிடுங்க ஜோடி? ஜோடி எவ்வளோ சொல்லிக்கிற? சரி சரி சரி. எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்க? இருபத்தஞ்சி மேலே வந்தால் கொடுத்துருவீங்க. Super super super. கண்ணு சின்ன சின்ன ஜோடி கன்றுக்குட்டியா வளர்ப்புக்காக முப்பதாயிரம் சொன்னாங்களாம். இருபத்தஞ்சி ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துறதா வந்து சொல்லிக்கிறாரு. இதுவும் நல்லா தரமான ஜோடிங்க தாங்க. சூப்பர். எவ்வளோ சொல்லிடுறீங்க? தோராயமாக சொல்லலாம். என்ன கிடைக்குது? நம்ம ராமசாமி அண்ணெல்லாம் பாரு அந்த பக்கம் போய் முடிச்சுட்டு வந்துட்டாரு. இன்னைக்கு எத்தனை மாடு எடுத்துன்னு வந்தீங்க?
அன்னைக்கு ஒரு கண்ணு மாடு தான் கொண்டாந்தான்.
ஒரே ஒரு கண்ணு மாடு முடிச்சிட்டீங்க? அண்ணா முடிச்சிட்டீங்க? முடிச்சிட்டிங்களா? கண்ணு மாடு வித்துட்டீங்களா?
ஆ ஆ கொடுத்துட்டான்.
வந்து கொடுத்துட்டாரா?
ஸோ விலை சொல்ல இங்கே கேட்டேன், இந்த கன்றுக்குட்டிக்கு எவ்வளோ ரேட்டுன்னு கேட்டேன். ரேட்டு சொல்லல. ஓகே, அவ்வளோதாங்க, அப்படியே முடியுது. இந்த பக்கம் அப்படியே இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நம்ம லைவில் போட்டிருப்போம். இருந்தாலும் இந்த பக்கம் வந்து எல்லாம் ஹெச்எப் மாடுங்க இன்னும் நிற்கிது. நிறைய மாடு இருந்துச்சு, எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. எல்லாம் நல்லா கன்றுக்குட்டிங்கெல்லாம் இருக்குதுங்க இன்றைக்கி. சூப்பர் சூப்பர், நல்லா தரமான கன்றுக்குட்டிங்கெல்லாம். முடிச்சிட்டிங்களா? ஓகே ஓகே, முடிஞ்சிச்சிங்க. அவ்வளோதான். சந்தை ஓரளவு எல்லாம் களைஞ்சிருச்சு. நான் இருக்கிற கன்றுக்குட்டிங்கெல்லாம் அப்படியே வந்து காமிக்கிறேன். கன்றுக்குட்டிங்க, பசு மாடுங்க, எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து அப்படியே காமிச்சிடறேன் பாருங்க. இதெல்லாம் இன்னும் அப்படியே இருக்குது, இன்னும் சேல்ஸாகவும் அப்படியே நிற்கிது. இன்றைக்கி விலை கொஞ்சம் எல்லாம் கம்மியாக தான் போயிட்டுருக்குது. அதிகமாக அதிகமாக சொல்கிற மாடுங்கள்லாம் அப்படியே நிற்கிது, ரேட்டு அதிகமாக சொல்கிறதெல்லாம். இந்த மாடோட வீடியோ நான் போட்டிருக்கேன், ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த கன்றுக்குட்டி தான் வந்து நான் போட்டிருக்கேன், அதுவும் வேணுன்றவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்புவோம். எவ்வளோ மாடு நிற்கிது, இன்னும் சேல்ஸ் இல்லாமல் அப்படியே இன்னும் நிற்கிது. ரேட்டு கட்டுப்படி இல்லாமல் நிற்கிது. இங்கே ஒரு ரெண்டு மட்டும் போய் போய் பார்த்துட்ருக்காங்க, அதுவும் ரேட்டு இன்னும் கட்டுப்படி ஆகலை போலகுது.